நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். முதலில் சன் டிவிக்கும் கல்யாண மாலைக்கும் மிக நன்றி என்னை இங்க பேச அழைத்ததுக்கு. முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா ராஜா சாரோட ஃபோன் வந்துச்சு. ஸோ டாக்டர், நீங்க வந்து ஆக்கை அதில் ஒளிந்திருக்கும் ரகசியத்தை பத்தி பேச முடியுமா? ஒரு நிமிஷத்துக்கு நான் பிரமிச்சு போயிட்டேன். என்னடா நான் வந்து ஆக்கை பத்தி என்ன பேசுறதுன்னு அவரை கேட்டேன். கேட்டா இல்லை டாக்டர், ஆக்கைன்னா உடம்பு, உடல், அதை பத்தி தான் நீங்க பேசணும். ஸோ கொஞ்சம் நிம்மதியாச்சு. இப்போ இந்த உடல் அதில் அமைந்திருக்கும் ரகசியத்தை பத்தி நான் பேசணும்னா 20 நிமிஷம் இல்லை, 20 மணி நேரத்துக்கு நான் பேசலாம். ஆனா நான் தமிழ்ல பேசணும். ஸோ முதல்ல ஒரு எச்சரிக்கை, உங்களுக்கு தெரிஞ்ச தமிழெல்லாம் மறக்க வாய்ப்பு இருக்கு. இந்த எச்சரிக்கையோட நான் பேச தொடங்குறேன். இந்த உடல் என்ன கேட்டீங்கன்னா it is fascinating. ஒரு ஒரு பகுதி அபூர்வமானது. ஒரு ஒரு பகுதியில லட்சக்கணக்கான ஒளிந்திருக்கும் ரகசியம் இருக்கு. இந்த கை எடுத்துக்கோங்க, எத்தனை சின்ன எலும்பு, எத்தனை தசை. இந்த ஃபங்க்ஷன் பாருங்க. இந்த பெரிய விரலோட இந்த சின்ன விரலை நான் தொடறேன். இது வந்து என்டையர் ஏர்த்ல only human species can do. இதோட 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 டெஃபினிஷன் வந்து அப்போசிஷன். இதே கையில கராட்டி பயிற்சியில நம்ம செங்கலை உடைக்கிறோம். இதே கையில நம்ம பையானோ, வயலின், மிருதங்கம் வாசிக்கிறோம். இதே கையில நம்ம சித்திரம் வரைகிறோம். நீங்க ஒரு மெஷினை இந்த மாதிரி தயாரிக்கணும்னா அது சம்பவமா நினைச்சு பாருங்க. இப்போ இந்த கையை நடத்துறது நம்மளோட மூளை. உலகத்துல இருக்கிற சிறந்த சூப்பர் கம்ப்யூட்டர், கண்ணா வேகமானது. இப்போ நம்ம ஆடியன்ஸ்ல எத்தனையோ பேர் டிரைவ் பண்ணுவீங்க, வண்டி ஓட்டுவீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, சில டைம் வீட்ல இருந்து கிளம்புறீங்க, எப்படி போறீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியாது, ஆபீஸ்ல போய் சேர்ந்துடுறீங்க. நீங்க யோசிக்கிறப்போ சப்கான்சியஸா நீங்க வண்டியில உட்காரப்போ மிச்ச வண்டிங்க ரோட்ல இருக்கிற வேகத்தை பார்த்து உங்க வண்டி வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி டிராபிக் லைட்டை உங்களை நிறுத்தி இதெல்லாம் பண்றப்போ கரெக்டான லெஃப்ட், கரெக்டான ரைட்டு, கரெக்டான வழியில கூட்டிட்டு போய் உங்க ஆபீஸ்ல இறக்கி விடுது. இதை ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எழுதணும்னா எத்தனை பக்கம் எழுதணும், எத்தனை வருஷம் எழுதணும். இது வந்து நம்மளோட மூளை. அடுத்தது வந்து நம்மளோட சிறுநீரகம். It is the most fantastic filter, நமக்கு தெரிஞ்ச ஃபில்டர் உலகத்திலேயே. ஒரு சிறுநீரகத்துல 1,00,000 சின்ன ஃபில்டர் இருக்கு.
எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது, நம்ம ரத்தத்துல இருக்கிற உப்பு கடல்ல இருக்கிற உப்பு ஒரே அளவு தெரியுங்களா உங்களுக்கு? அண்ட் அந்த உப்பு லெவலை இவ்வளவு சின்ன மார்ஜின்ல நம்ம கிட்னி கண்ட்ரோல் பண்ணுது. அது மாத்திரம் இல்லை, நம்மளோட பாடியோட பிஹெச், நம்மளோட பிளட் ப்ரெஷர் எல்லாத்தையுமே அந்த ரெண்டு சின்ன சிறுநீரகம் ரெகுலேட் பண்ணுது. இவ்வளவு விஞ்ஞானம் இத்தனை வருஷம் நம்மளால ஒரு ஆர்டிபிஷியல் சிறுநீரகம் இன்னும் தயாரிக்க முடியல. அது சிறுநீரகம். இப்போ குழந்தை பிறந்தா முதல் முதல் அழுகுது. அது அழுகிற அழுகுல அதோட நுரையீரல் வந்து பெருசாகுது. உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டா? நம்ம நுரையீரலுக்கும் டென்னிஸ் கோர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? யாருனாலையா சொல்ல முடியுங்களா? நம்ம நுரையீரலை நம்ம விரித்தால் ஒரு டென்னிஸ் கோர்ட் அளவு. அது வந்து நம்ம நுரையீரல். நீங்க தினம் தினம் உங்களையே அறியாம சுவாசிக்கிறீங்க. இந்த சுவாசிக்கிறதுலயே உங்களோட உடம்பு வந்து 70%, 70% ஆஃப் the toxins உங்க சுவாசத்திலேயே வெளில ஆக்கிடுது. அது உங்க நுரையீரல். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒரு ஆர்கன் பத்தி பேசிட்டே இருக்கலாம். பட் இப்போ எனக்கு ரொம்ப ஆங்ஷியஸா இருக்கு. ஏன் தெரியுங்களா? I want to come to my favourite topic, என்னோட இருதயம், நம்மளோட இருதயம். என்ன கேட்டீங்கன்னா அதுதான் வந்து நம்ம உடம்புல நம்ம இன்ஜின், நம்ம பம்ப். காலகாலமா வந்து எல்லா எமோஷன்ஸ் வந்து இருதயத்திலிருந்து வருது. இருதயத்தையே உனக்கு அர்ப்பணிக்கிறேன். இதுல எல்லாம் அர்த்தம் இருக்கா அர்த்தம் இல்லையான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நான் இருதயத்தை எப்படி பார்க்கறேன்னு ஒரு நிமிஷம் உங்களை காட்ட விரும்புறேன். அது ஒரு கர்ம யோகி. நீங்க நினைச்சாலும் நினைக்கலையானாலும், thank you, நீங்க நினைச்சாலும் நினைக்கலைனாலும் நிமிஷத்துக்கு நிமிஷம் 70 வாட்டி, நாளுக்கு நாளுக்கு 1 லட்சம் வாட்டி துடிச்சிட்டே இருக்கு. நம்ம இருதயம் தான் ஒரே ஒரு ஆர்கன், நம்ம மார்ல இருந்து எடுத்து வெளியில வச்சா கூட துடிக்கும். எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. ஒரு ஒரு துடிப்புல நம்ம ரத்தத்தை 96,000 கிலோமீட்டர் நீளமான ரத்த குழாய் வழியா அனுப்புது. நினைச்சு பாருங்க. இப்போ ஒரு வண்டி 90 கிலோமீட்டர் ஆனா மாத்திடுறீங்க. இது ஒரு ஒரு துடிப்புல இந்த வேலை பண்ணுது. இந்த இதயத்தோட பேச்சு நம்ம கேட்க வேணாமா? இப்போ நீங்க கேட்கலாம், என்ன டாக்டர் இதயத்தோட பேச்சு பத்தி பேசுறீங்கன்னு. என்ன கேட்டீங்கன்னா, நீ உடம்பும் அதோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கல்யாணம் மாதிரி. ரெண்டு பேரு ஒன்னா இந்த உலகத்துக்குள்ள வரீங்க. சின்ன வயசுல எப்படி நீங்க கல்யாணம் ஆன புதுசுல உங்க பொண்டாட்டி பேச்சை கேக்குறீங்களோ, சின்ன வயசுல நீங்க உங்க உடம்போட பேச்சு கேக்குறீங்க, பசிச்சா அழுறீங்க, களைச்சா படுத்து தூங்கிடுறீங்க. வளர வளர அதோட பேச்சு கேட்க மறந்துடுறீங்க. பசிச்சா சாப்பிடாம வேலை செய்யறீங்க, அழைப்பு இருந்தா 2 காஃபி அடிச்சுட்டு வேலைக்கு போறீங்க. எப்படி நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷம் அப்புறம் பொண்டாட்டி பேச்சு கேட்காம அதுக்காக உங்களுக்கு கிடைக்கிற கஷ்டம் கிடைக்குதோ? இல்ல முதல்ல ஒரு ரவுண்டு நான் பாத்துக்கிறேன், ஆம்பளைங்க அதிகமா இருக்காங்களா பொம்பளைங்க அதிகமா இருக்காங்களா? Okay, right. So எப்படி நீங்க பொண்டாட்டி பேச்சை கேட்காம கஷ்டப்படுறீங்களோ, உங்க உடலின் பேச்சு கேட்காம நீங்க கஷ்டப்படுறீங்க. அப்புறம் வயசான பிறகு கேட்கணும்னு விரும்புறீங்க, ரொம்ப லேட் ஆயிடுது. ஸோ இதுதான் வந்து நம்ம உடல். நீங்க கேட்கலாம், உங்க இருதயம் எப்படி டாக்டர் உங்க கூட பேசுதுன்னு. திடீர்னு வேகமா 3 மாடி ஏறுறீங்க அர்ஜென்ட்டா போறதுக்கு, உங்க இருதயம் வந்து உங்க மார்ல தடக் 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 தடக்குன்னு துடிக்குது. அது என்ன சொல்லுது? பாருப்பா, நீ டெய்லி இது பண்ண மாட்டேங்கிற, என்னைக்கோ ஒரு நாள் பண்ற, என்னால முடியல, சரியா, கொஞ்சம் கொஞ்சமா என்னை பழக்கப்படுத்து. அதுதான் உங்க இருதயம், சரிங்களா? இப்போ அடுத்தது நான் வந்து நம்ம இருதயத்தை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்றது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு பெரிய சிதம்பர ரகசியம் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும்னு. இந்த எக்ஸசைஸ் வந்து பெரிய விஷயம் இல்லை. அதுக்காக லட்சக்கணக்கான ஜிம் எக்யூப்மெண்ட் வாங்க தேவையில்லை. ஒரு நாளைக்கு 40 நிமிஷம் நிறுத்தி நீங்க போய் எக்ஸசைஸ் பண்ணணும், டிஷர்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு, அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்க வேலைக்கு போறீங்க, நீங்க ஆஃபீஸ்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் தூரத்துல வண்டியை நிறுத்துங்க, 10 நிமிஷம் நடந்து போயிடுங்க. மத்தியானம் ஒரு லஞ்ச் சாப்பிட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட டேபிளுக்கெல்லாம் ஒரு சின்ன வாக்கை போயிட்டு வந்து திருப்பி உட்காந்துருங்க. சாயந்தரம் இனிமே வண்டிக்கு நடந்தா போகணும், 30 நிமிஷம் வாக் ஆச்சு. பஸ்ஸுக்கு கோயிலுக்கு பஸ்ல போறீங்க. இல்ல, நம்ம பெரியவர் சொன்னதெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன் கோவிலுக்கு போகணும், ஏன் கோவிலை சுத்தணும்? புண்ணியமும் கிடைக்கும், எக்ஸசைஸும் கிடைக்கும். So it is very simple, சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து நம்ம இருதயத்தை பத்தி பேசியாச்சு. உங்க குடும்பத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பளிப்பு என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? நான் வந்து கேட்கிறேன். நீங்க நினைக்கலாம் உங்க பொண்டாட்டிக்கு இஷ்டமான அந்த நகை, இல்லாட்டி உங்க டீனேஜ் பையனுக்கு தேவைப்பட்ட அந்த கார், இல்லாட்டி உங்க குடும்பத்துக்கு தேவைப்பட்ட அந்த வீடு, இதெல்லாம் இல்லை. நீங்க உங்க குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பளிப்பு உங்களோட ஆரோக்கியம்.
டாக்டர் சாய் சதீஷின் கருத்துக்கள் சென்ற வார தொடர்ச்சி.
நமக்கு உடம்பு சரியில்லாதப்பதான் நம்ம டாக்டர் ஹாஸ்பிட்டல்னு யோசிக்கிறோம். பேப்பர்ல, டிவியில இந்த மருத்துவமனைக்கு இவ்வளவு சார்ஜ் போடுறாங்க, இந்த டாக்டருங்க இவ்வளவு ஃபீஸ் போடுறாங்க, கேட்டு கேட்டு சலிச்சிருச்சு. ஏன் என்னோட ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, டேய் சாய், நீ ஆன்ஜியோபிளாஸ்டி பண்றது இல்லடா, நீ 5 லட்சம் பிளாஸ்டி பண்றேன்னு.
பட் என்ன பண்றது? When you want to use the best, it is expensive. But நான் என்ன சொல்றேன், இந்த உலகத்தில் இருக்கிற இந்த டெக்னாலஜி எல்லாம், இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுக்க வேண்டிய உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம், என்ன மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் கொடுக்க வேண்டிய உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எல்லாமே எல்லாமே is immaterial to you. நீங்க உங்க உடம்ப பார்த்துக்கிட்டா சரிங்களா? அண்ட் இதுக்கு வந்து ஒரு அஞ்சே அஞ்சு ரூல். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நடக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ என் மாதிரி ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சிருப்பீங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ கம்மியா சாப்பிட்றீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ மருத்துவமனையிலேருந்து தூரமா இருப்பீங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ சிரிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ லாங் லைஃப் இருக்கும் உங்களுக்கு. 7 மணி நேரம் படுத்து தூங்குங்க. இப்போ உங்களுக்கு மலேரியா ஜுரம் இருந்தா உங்களுக்கு ஜுரம் இருக்கும், கால் உடஞ்சா வலி இருக்கும். நான் ஒன்று கேட்குறேன், சுகரோ பிபி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு உங்களுக்கு தெரியுமா, இருக்கிற சுகர் பிபியில் ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும் அவங்களுக்கு வந்து சுகர் இருக்குன்னு. ஏன்னா எந்த சிம்டம் இல்லை. அதனால வருஷத்துல ஒரு வாட்டி போய் ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். 5 simple rules to good health. என்னோட பாட்டி இறந்தப்போ அவங்களோட வயசு 92. என்னை செல்லமா சாயின்னு கூப்பிடுறாங்க. நான் ஏதாவது சேட்டை பண்ணா முட்டா பய புள்ளன்னு கூப்பிடுவாங்க. எனக்கு இதை கேட்கறதுல ஒரு குறும்பு சந்தோஷம். அதுவும் எங்க அப்பா முன்னாடி அவங்க என்ன இதை கூப்பிட்டா எனக்கு இன்னும் சந்தோஷம். அவர் இதை பார்க்க தான் போறாரு. ஆமா, எனக்கு தெரியும், அப்புறம் பிரச்சனை வரும், தைரியமா சொல்லிட்டேன். நீங்க எல்லாம் கிளாப் அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டேன். சோ அதிகபட்சம் அவங்க முன்னாடி, எங்க அப்பா முன்னாடி தான் நான் சேட்டை அதிகமா பண்ணுவேன். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் காதுலயே இருக்கு. அவங்க சொல்லுவாங்க, டே கண்ணா, காலார நடந்து கண்ணார தூங்கி வயிறார சாப்பிட்டு மனசார சிரிச்சா உனக்கு நோய் எங்கேருந்துடா வரும்னு. It was such a fabulous audience. It was such a pleasure being here. Thank you so much for listening to me. மிக நன்றி.